இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இதில் ஹீரோயினா ரெண்டு மிஸ் இந்தியா பூஜா சோப்ரா, திவ்யா பரமேஸ்வரன், பரத் தபல்கர்னு ஒரு வில்லன். இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்கிறதுக்கு ரவி திவான் பாம்பேலேருந்து ஒரு ஐம்பது ஃபைட்டரோடு வந்திருந்தார். இங்கே இந்தியா, இங்கே சென்னை ஃபைட்டர்ஸ் ஒரு ஐம்பது பேர். இவ்வளோ பேருக்கும் இந்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் துணி, அவங்களுக்கு வெப்பன்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு art department, costume department, makeup இதெல்லாம் ஒரு நூறு பேர்கிட்ட இருக்கும். இது வந்து ஒரு ரஞ்சன்குடின்னு ஒரு கோட்டை. அந்த பொண்ணு வந்து தப்பாக வந்து இது வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் எழுதிருந்துச்சு. ஆனால் நடந்தது வந்து பெரம்பலூர் பக்கத்தில். ஒரு இவ்வளோ பேர் என் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்கள அடிப்படாமல் சேஃபாக இருக்கிறதுக்கு டாக்டர்ஸு, ஆம்புலன்ஸு இதெல்லாம் ரெடி பண்ணி நானே ப்ரொடியூசர், நானே டைரக்டர், இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இதில் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு அப்ரண்டிஸ் பொண்ணு வந்து ஒரு ரெண்டு நாள் வந்தது. மூணாம் நாள் அதுக்கு வந்து சிவியர் கோல்டு. அப்புறம் அதை வந்து நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். அனுப்பிச்ச பிற்பாடு அந்த பொண்ணு போகும்போது பிரசாந்தை சொல்லி ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி அது கிளம்பி போச்சு. அன்றைக்கி அந்த ஒர்க்கிங் ஸ்டில் ஷூட் பண்ணதெல்லாம் அதோடு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அது அதுக்கப்புறம் அதோடைய வேற போர்ட்ஸ் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி இவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒரு சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எனக்கு பெல் அடித்தார், ஒரு மணிக்கு அடித்தார், ரெண்டு மணிக்கு அடித்தார், நாலு மணிக்கு அடித்தாருன்னு அந்த பொண்ணு எழுதியிருக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஷூட் பண்ணது ஈவினிங் டூ ஓ கிளாக் இல்லை ஃபோர் ஓ கிளாக் அது மாதிரி பிளான் பண்ணி நெக்ஸ்ட் டே வரைக்கும் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். தூங்குறதே ஒரு நாலு மணி நேரம் ஆகும், மூச்சு விடுறதே கஷ்டம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சீக்வன்ஸ். இது வந்து சும்மா ஏதோ ஒரு பொண்ணு எங்கேருந்தோ ஒரு ஃபேஸ்புக்கில் இது மாதிரி எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு போட்ட உடனே நான் ஐம்பது வருஷமாக சம்பாதிச்ச வச்சிருந்த ஒரு நல்ல பேர் திடீர்னு பார்த்தா எங்கே எல்லா இடத்துலையும் Thiyagarajan Metoo வில் மாட்டினார், பாலியல் தொல்லை கொடுத்தார் அப்படின்னு கடைகள்லாம் தூங்குது. இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு பார்க்குறதெல்லாம் பாமர மக்களோ இல்லை ஒர்க்கர்ஸோ பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி பேப்பர்ஸ் பார்ப்பாங்க. அவங்க மைண்டில் இந்த மாதிரி சினிமானாலே ஒரு தவறுதலான ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும். மீட்டுங்கிறது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட். அது பெண்களுக்கு அமைஞ்சது ஒரு நல்ல ஒரு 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 நல்ல விஷயம். அதை மிஸ்யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. அது மிஸ்யூஸ் பண்ணுறது வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு யாராவது ஒருத்தர் ப்ரூவ் பண்ணிட்டா அந்த மூமெண்ட்டுக்கே அது ஒரு கெட்ட பேராகிடும். இப்போ நான் அந்த பொண்ணு மேலே டெஃபினட்டாக ஒரு டெஃபமேஷன் சூட் போட போகிறேன். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த பொண்ணுடைய வேற போர்ட்ஸ் தெரியல எனக்கு.
அதனுடைய ட்விட்டரு அப்புறம் இன்ஸ்டாகிராம்லாம் தேடி பார்த்தோம். இப்போது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சில ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணி முடித்ததும் அது மேலே ஒரு பெரிய டெஃபமேஷன் சூட் போட இருக்கேன். இது மாதிரி இனிமேல் யாருமே மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி வந்து எப்போவுமே சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க, பேங்க்கில் லோன் தர மாட்டாங்க. ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு ஒரு சுச்சுவேஷனை சினிமா இண்டஸ்ட்ரி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் சினிமாக்காரங்க மேலே வந்து தவறுதலான ஒரு Metoo மூமெண்ட் மூலிமா ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணும்போது மக்களிடையே வந்து அவங்கள பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயமே வராது. இந்த இண்டஸ்ட்ரிக்கு நல்லது இல்லை. ரெண்டாவது, நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு கை கூப்பி கேட்டுக்கிறது என்னன்னா, யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணவங்க மேலே அடுத்தவங்களை விசாரித்து இது அவங்களுடைய கருத்து என்ன தெரிஞ்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு பொண்ணு எங்கேருந்தோ ஒரு காலிங் பெல் அடிச்சுட்டு ஓடுற மாதிரி போட்டதை எடுத்து Thiyagarajan சிக்கினான்னு போட்டது வந்து நிறைய பேருடைய மனசை வந்து புண்ணாக்கிடுச்சது. இப்படி கீழ்த்தரமான ஆளா இது அப்படின்னு நிறைய பேர் ரோட்டில் போகிற வரவங்களாம் கூட சில நேரத்தில் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது இல்லை, இந்த பொண்ணு தவறுதலான ஒரு நியூஸ் இப்படி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கு, இதை நான் முழுமையாக மறக்கிறேன் மறுக்கிறேன், இது மேலே நடவடிக்கை எடுப்போம். நீங்கள்லாம் வந்து இதை வந்து இங்கே பொறுமையாக கேட்டதுக்காக நன்றி தெரிவிக்கிறேன்.